Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து நன்றிகளை ஏறெடுப்போம். கர்த்தரை எப்பொழுதும் ஆராதிப்போம். இந்த விடுமுறை நாளிலே கர்த்தராகிய இயேசுவை குடும்பத்தோடு நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகள், நாம் அவருக்கு எதிரிகளாய் இருந்தபொழுது அவர் நம் மீது காட்டின அந்த பேரிரக்கத்தை, அன்பை நாம் எண்ணி நன்றி செலுத்துவோம். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை என்பதை உணர்ந்து நன்றிகளை ஏறெடுப்போம். கர்த்தர் இதுவரையிலும் நம்மை நடத்தினதை நினைத்து நன்றிகளை ஏறெடுப்போம். கர்த்தர் செய்த நன்மைகளை அங்கீகரிப்போம். கர்த்தரால் தான் நாம் உயிர் வாழ்கிறோம் என்பதை உணர்ந்து உணர்வுபூர்வமாக ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் உலகை மறந்து கர்த்தரை துதிப்போம். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். புதிய காரியங்கள் செய்திடுவார், பெரிய காரியங்கள் செய்திடுவார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி நாட்களை கிருபையால் நிரப்பிடுவார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி நாட்களை கிருபையால் நிரப்பிடுவார். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். வனாந்திரத்திலே வழிகளை உண்டு பண்ணுவார், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டு பண்ணுவார். வனாந்திரத்திலே வழிகளை உண்டு பண்ணுவார், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டு பண்ணுவார். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். எனக்கு போதித்து நடக்க வழிகாட்டுவார், என் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். எனக்கு போதித்து நடக்க வழிகாட்டுவார், என் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார்.
துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். போகும் இடமெல்லாம் என்னோடு கூட வருவார், பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வாதமாய் வைப்பார். போகும் இடமெல்லாம் என்னோடு கூட வருவார், பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வாதமாய் வைப்பார். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். புதிய காரியங்கள் செய்திடுவார், பெரிய காரியங்கள் செய்திடுவார், புதிய காரியங்கள் செய்திடுவார், பெரிய காரியங்கள் செய்திடுவார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி நாட்களை கிருபையால் நிரப்பிடுவார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி நாட்களை கிருபையால் நிரப்பிடுவார். துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவை. மகிழ்கிறேன், மகிழ்கிறேன், மகிழ்கிறேன் இயேசுவில். ஆமென். கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்க வேண்டியது நம் கடமையாயிருக்கிறது. அவர் இன்றைக்கு அல்லது நாளைக்கு செய்ய போகிற நன்மைகளுக்காக அல்ல, அவர் சிலுவையிலே ஏற்கனவே நமக்காய் செய்து முடித்த நன்மைக்காக நம் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு நன்றியை ஏறெடுத்தாலும் அது ஒரு நாளும் ஈடாகாது. கர்த்தருடைய அன்பை ஒரு மனிதன் முழுமையாய் புரிந்து கொள்ளும் பொழுது, அவரோடு நடக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு நன்மையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேற்றிற்று. ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாராகிய நமக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம், சொன்னாலே நல்வார்த்தைகளை தான் சொல்லுவாரு, நல்ல ஆசீர்வாதங்களை கொடுக்கிற நல்ல தகப்பன். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இந்த பூமியில் அவ்வளவு ஆசீர்வாதங்களை முழுமையாய் கொடுத்த தகப்பன். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பூமி கொள்ளாது இருந்தது, அத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்த நல்ல தகப்பன். நாம் சமாதானமாய் சந்தோஷமாய் நிரம்பி வழிதலின் கர்த்தருடைய அன்பில் நாம் வாழ்வதற்காகவே கர்த்தர் ஏராளத்தையும் தாராளத்தையும் நம் வாழ்க்கையில் பொழிந்திருக்கிறார்.
அப்போ அவருடைய நல்வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. அவர் வாக்குத்தத்தம் பண்ணினா அவர் உண்மை உள்ளவரும் அதை நிறைவேற்ற வல்லவருமாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த நாளிலே குடும்பமாய் நாங்கள் கொண்டாட காரணம் கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகள். அவர் சிலுவையில் செய்து முடித்ததும் சரி, அதன் பிறகு அவர் கொடுத்த எல்லா விதமான அவருடைய ஐஸ்வர்யங்கள், அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய சமாதானம், அவருடைய நிறைவு, அவருடைய நிரம்பி வழிதலில் நாங்கள் வாழும் பொழுது இந்த உலகத்திலே மிக மிக இயேசு கிறிஸ்துவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாய் நாங்கள் இருக்கிறோம் என்பதை சாட்சியம் சொல்கிறோம். ஆமாங்க, இதை சொல்றது எந்த பயமும் இல்லை. ஏன்னா இம்மட்டும் நடத்தின கர்த்தர் அவர்தான் உண்மையான தெய்வம். ஆமாங்க, இந்த உலக ஒரு நாள் எல்லாம் அற்று போகும். அழகு, அறிவு, பணம் எல்லாம் அற்று போகும். மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கக்கூடியவன் கூட கிறிஸ்து இயேசுவின் அன்பு இல்லாமல் போனால் அவன் ஒரு பிச்சைக்காரன். ஆமாங்க, கர்த்தருடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்ட நம்மிடத்துல அவர் அவருடைய ஐஸ்வர்யங்களை முழுமையாய் கொடுத்திருக்கிறபடினாலே அவருடைய அன்பினால் நாம் கோடீஸ்வரர்களாய் இருக்கிறோம், வாழ தெரிந்தவர்களாய் இருக்கிறோம். அவருடைய ஜெயத்தினால் ஒவ்வொரு நாளும் நடை போடுகிறோம். கிறிஸ்து இயேசுவினால் முழுமையாய் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாய் அமர்ந்து கர்த்தருடைய நாமத்தை இந்த நாளிலே உயர்த்துகிறோம். இந்த நாளிலே உங்களிடத்தில் நான் அன்பாய் கேட்டுக்கொள்வது, இந்த விடுமுறை நாட்களில் உங்க குடும்பத்தோடு அமர்ந்து கர்த்தரை துதிங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையினால் தான் வாழ்க்கை இன்று செழிப்படைந்திருக்கிறது. ஆம், கர்த்தருடைய வார்த்தையினால் நாம் வேலி அடைத்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய அன்பினால் நாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்வோம். கடந்த காலங்களையெல்லாம் நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கும் பொழுது நாம் கர்த்தரை துதிக்கணும். நிகழ்காலத்தை நினைச்சு பாருங்க, அப்பொழுதும் நாம் கர்த்தரை துதிக்கணும். எதிர்காலத்தை நினைக்கும் பொழுது பயம் இல்லாமல் விசுவாசத்தோடு கர்த்தரை துதிக்கணும். இந்த மூன்று காரியங்களை நாம செய்யணும். பேது பவுல் அதான் சொல்றாரு, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அப்படின்னு சொல்றாரு. பின்னான காரியங்கள், முடிந்து போன அழுத்தத்திற்குரிய, போராட்டத்திற்குரிய, வேதனைக்குரிய, சஞ்சலங்களுக்குரிய காரியங்களை நாம் இன்றும் மனதில் வைத்துக்கொண்டு ரொம்ப பெயின்ஃபுல்லா இந்த வாழ்க்கையை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதையெல்லாம் கடந்து வந்துட்டோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இனி நம்முடைய வாழ்க்கையில் நிறைவும் சமாதானமும் சந்தோஷமும் தாங்க. அவர் கொடுத்த நல்வாக்கில் ஒரு வாக்கு கூட, ஒரு வார்த்தை கூட வீணாய் தவறி போகவில்லை. அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே நம் வாழ்க்கையில் நடந்த துயரங்களை நாம் இன்னும் நினைவு கூர்ந்து அவற்றை நாம் இழுத்துக்கொண்டு இந்த புத்தாண்டிலே கடந்து வருவதை விட்டுவிட்டு புத்தாண்டிலே கிறிஸ்துவனுடைய வார்த்தையை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, அவர் வார்த்தையை நாம் விசுவசிக்கும் பொழுது அதை நம் வாழ்க்கையில் வாழ்வாக்க கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார்.
அது நம் இருதயத்தில் நிறைவினால் வாய் பேசும். நம் இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினால் நிறைந்திருக்கும் பொழுது நம் வாய் சூழ்நிலைகளை பேசாமல் கர்த்தருடைய வார்த்தையை பேசும். எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் கூட, எத்தனையோ காரியங்கள் நம் வாழ்க்கையில் தேவைகளாக இருந்தாலும் கூட, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். கர்த்தரை நம்பினவர் கைவிடப்படார். கர்த்தரை நம்பினவர் செழிப்பார். விசுவாசம் தான் நம்மளை செழிக்க வைக்கும். நம் சூழ்நிலைகளை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த காரியங்களை நினைத்து நாம் இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். அவர் வார்த்தையினால் தான் நாம் பிழைத்திருக்கிறோம். அவருடைய அன்பினால் தான் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். அவருடைய கிருபையினால் தான் நாம் நிறைவான ஆசீர்வாதங்களை முழுமையாய் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும்படியான ஒரு பாடல். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய சாட்சிகளாய் நாம் நடப்போம். கிருபையினாலே மீட்கப்பட்டேன், அன்பினாலே அணைக்கப்பட்டேன். கிருபையினாலே மீட்கப்பட்டேன், அன்பினாலே அணைக்கப்பட்டேன். தேவ ஆவியால் நிரப்பப்பட்டேன், தேவ ஆவியால் நிரப்பப்பட்டேன். கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியானேன், கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியானேன். இரத்தத்தால் ஜெயம், தழும்புகளால் சுகம், வார்த்தையாலே வாழ்வு வளம். இரத்தத்தால் ஜெயம், தழும்புகளால் சுகம், வார்த்தையாலே வாழ்வு வளம். கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம். சிலுவையினால் நான் வாழ்வடைந்தேன், கிறிஸ்துவுடன் நான் இணைக்கப்பட்டேன். சிலுவையினால் நான் வாழ்வடைந்தேன், கிறிஸ்துவுடன் நான் இணைக்கப்பட்டேன். வாழ்வது இனி நான் நான் அல்ல, வாழ்வது இனி நானல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார், கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார். இரத்தத்தால் ஜெயம், தழும்புகளால் சுகம், வார்த்தையாலே வாழ்வு வளம். இரத்தத்தால் ஜெயம், தழும்புகளால் சுகம், வார்த்தையாலே வாழ்வு வளம். கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே என் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே நம் பாக்கியம், கிருபையில் வாழ்வதே நம் பாக்கியம். ஆமென். அவருடைய கிருபையினால் நாம் மீட்கப்பட்டோம், அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். எனவே அவருடைய வார்த்தையின் ஒரு வார்த்தை கூட தவறி போவதில்லை. எல்லாம் நிறைவேற்றிற்று, எல்லாம் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக. நாம் நலமாய் வளமாய் வாழ்வதை விரும்புகிற நல்ல தகப்பன் இயேசு கிறிஸ்து மாத்திரம். மனிதனுடைய இரக்கம் கூட, மனிதனுடைய அன்பு கூட ஒரு நாள் பொய்த்து போகிறது. மறுமை மனிதனுடைய பொறுமை ஒரு நாள் பொய்த்து போகிறது. எல்லாத்துக்கும் ஒரு வர வரம்பு இருக்குது மனுஷங்கிட்ட. இந்த அளவுக்கு அன்பு, அதை தாண்டி போகும்போது அன்பு கூட அவங்களுக்கு புளிச்சு போகுது. இரக்கம் கூட ஒரு லெவலுக்கு மேல வந்தா சும்மா தேவை தேவைன்னு உதவி கேட்டுட்டே இருந்தா அவங்களுக்கு இரக்கம் கூட வெறுத்து போகுது. ஆனால் ஒரு நாளும் நம்மை வெறுக்காத நல்ல தகப்பன், ஒரே ஒரு சனப்பொழுது முடிவு, நான் என் ஜனமாகி என் குழந்தைகளை நான் மீட்டெடுப்பேன் என்று சொல்லி தன் ஒரே பேரான மகனையே பலியாக கொடுக்க துணிந்த தகப்பன். தன் மகனை பலியாக கொடுக்கிறார், மகனும் அதை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். ஏனெனில் திரியேக தேவன் அந்த அளவுக்கு நம்மை அன்பு செய்தார். ஒரே பேரான குமாரனை கொடுத்தார், பலியாக கொடுத்தார், மோசமான சிலுவை பலியாக கொடுத்தார். ஒரே ஒரு சனப்பொழுதில் துரோகிகளாய் இருந்த நம்மை முழுமையாய் மன்னிக்கக்கூடிய அன்பு அவரிடத்தில் இருந்தது. அது அனத்திய அன்பு, அது அளவிட முடியாத அன்பு, அது விவரிக்க முடியாத அன்பு, அது வார்த்தையினால் சொல்லி மாளாத அன்பு, மிகப்பெரிய அன்பு கர்த்தருடைய அன்பு. அது மாத்திரமல்ல, பிறகு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து, தேற்றரவாளரை கொடுத்து காலமெல்லாம் நம்மோடு கூட வாழ விரும்புகிற நல்ல தகப்பன். நாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோம். திரியேக தேவன் நமக்குள் வாழ்கிறார். நாம் கர்த்தருடைய சொந்த பிள்ளைகள் என்பதை நாம் உணரும் பொழுது அவருடைய வார்த்தையின் வல்லமை நம் வாழ்க்கையில் வல்ல காரியங்களை செய்கிறதை நம்மால் காண முடியும். அவற்றில் ஒன்று கூட தவறி போகவே இல்லை.
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்திற்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேற்றிற்று. யோவான் ஒன்னு ஒன்னு. வார்த்தையாய் இருந்த தேவன் மாம்சமாய் நம்மிடையே குடிகொண்டார். அந்த வார்த்தை இப்பொழுது நமக்குள் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை, அவருடைய அன்பை நாம் அறிக்கை செய்யும் பொழுது நம்முடைய குழப்பமான சூழ்நிலையில், போராட்டமான சூழ்நிலையில் அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு நாம் அவரை துதித்து ஆராதித்து நன்றிகளை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய வார்த்தையை நம் வாழ்க்கையில் செயல்படுத்துகிறார். அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தரை துதிக்கிறோம். நீங்களும் கூட கர்த்தரை குடும்பமாய் இந்த நாளிலே துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, தேனிலும் மதுரமானவர். விவரிக்க முடியாத அவருடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகை வெறுத்து பரலோக ராஜ்யத்துக்குரிய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். நாம் ஜெபிப்போம். நன்றி பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி. கர்த்தாவே, தாயின் கருவில் உருவாகும் முன்பிலிருந்து இன்றைய நொடிப்பொழுது வரையிலும் நீர் எங்களை பாதுகாத்த, நடத்தின, ஆசீர்வதித்த, மீட்டெடுத்த ஒவ்வொரு சனப்பொழுதிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை மீட்பதற்காக ஒரு இறைவாக்கினரையோ ஒரு தூதனையோ அனுப்பாமல் தேவனே இறங்கி வந்தீர். சப்ஸ்டியூட் எதிர்பார்க்காம நேரடியாய் எங்களுக்காய் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த நல்ல தகப்பன், சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பதை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாய் கருதாமல் உளையான சேற்றிலே சாக்கடையில் கிடந்த எங்களுக்காக ஆண்டவரை சாக்கடைக்குள் இறங்கி மீட்டெடுத்த ஒரே நல்ல தகப்பன் அப்பா, உங்க தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். உம் ரத்தத்தால் கழுவப்பட்டு உமது தழும்புகளால் சுகமாகி உம்மால் ரட்சிப்பை பெற்று ஆண்டவரே பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய், பூமியில் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்களாய் நாங்கள் பணியாற்ற எங்களை நீர் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காய் இறங்கி வந்தீர் ஆண்டவரே, வேறு யாரையும் நீர் அனுப்பவில்லை, உம்மையே பலியாக கொடுத்து எங்களை மீட்டு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்த நல்ல தகப்பன் நீர், இவ்வளவாய் எங்களை நேசித்த நல்ல தகப்பன் நீர் ஆண்டவரே. தன் ஒரே பேரான குமாரனையே கர்த்தர் கொடுத்தாரானால் இந்த உலக ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை, நிறைவை, நிரம்பி வழிதலை கொடுக்காதிருப்பது எப்படி? கர்த்தாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து முடித்தீர். எங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு உம் வார்த்தையை நாங்கள் ஊடுருவி பார்க்க, அவற்றில் உள்ள வெளிச்சங்களை நாங்கள் காண, வாழ்வை கண்டடைய எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த நாளிலே அப்பா, இந்த ஜெபத்திலே கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுடைய எல்லா விதமான போராட்டமான வாழ்க்கைக்கு மத்தியில் உம் வார்த்தையை அவர்கள் ஊடுருவி காண மனக்கண்களை திறந்தருளும்.
மறுரூபமாக்கப்பட்ட இருதயத்தை தாரும். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தாரும். உமது அன்பை உணரச் செய்யும் அப்பா. எந்த ஒரு கைமாறும் எதிர்பார்க்காமல் நீர் உம்மை எங்களுக்காக அர்ப்பணித்தீர். சாதாரண சாவு அல்ல ஆண்டவரே, கொடூரமான சிலுவை சாவை தெரிந்தெடுத்தீர். அவ்வளவா எங்களை நேசித்தீர். இறுதி பரியந்தம் ஆண்டவரே, வாயை திறவாதிருக்கிற ஆட்டை போல, தன்னை மயிர் கத்திரிகளுக்கு முன்பதாக வாயை திறவாதிருக்கிற ஆட்டை போல இருந்து ஆண்டவரே வீரமாய் எங்களை மீட்டெடுத்தீர், வைராக்கியமாய் எங்களை மீட்டெடுத்தீர். ஏனெனில் நீர் எங்களை அன்பு செய்கிறீர். ஏனெனில் நாங்கள் பயப்படவோ கலங்கவோ நடுங்கவோ நீர் ஒரு நாளும் விரும்பவில்லை. நாங்கள் நரகத்திற்கு எரிக்கட்டங்களாய் போவதை நீர் விரும்பவில்லை. பரலோக ராஜ்யத்திற்குள் எங்களை நுழைக்க வாஞ்சித்தீர். ஆகவே நீர் யாவையும் செய்து முடித்தீர் ஆண்டவரே. அதை உணர்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா சூழ்நிலைக்கு மத்தியிலும் யோபுவை நாங்கள் நினைத்து பார்க்க அப்பா எங்களுக்கு கிருபை செய்யும். எல்லா சூழ்நிலைக்கு மத்தியிலும் எல்லா போராட்டங்களுக்கு மத்தியிலும் நாங்கள் உம்மை பறைசாற்றக்கூடியவர்களாய் எங்களை மாற்றுங்க. உமது அன்பை உணரக்கூடியவர்களாய் எங்களை மாற்றுங்க. உமது சாட்சிகளாய், உமது உண்மையுள்ள உப்பாய் ஒளியாய் இந்த பூமியில் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. எங்களை தொடர்ந்து நடத்துங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வருடத்தில் கர்த்தருடைய மகா பெரிய இரக்கம் அவர்களை தொட்டு சுகப்படுத்தட்டும். கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, அந்த கிருபையை கொண்டு ஆண்டவரே காலைதோறும் புதிய புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. இந்த நல்ல தெய்வத்தை என் சகோதர சகோதரிகளும் அறிந்து கொள்ளட்டும், தெரிந்து கொள்ளட்டும். மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உலக கவலைகளை மறந்து ஆண்டவரே உமது வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க கிருபை செய்யும். உமது சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யும். குடும்பமாய் ஒன்றிணைக்க கிருபை செய்யும். நோயினாலும் பிணியினாலும் கடன் பிரச்சனையினாலும் போராட்டங்களினாலும் விழுந்து போய் கிடக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்காக, குடிவெறி களியாட்டத்தினால் விழுந்து போயிருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எல்லோரும் தான் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். நாங்கள் எல்லோரும் தான் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். அம்மா, நாங்கள் நீதிமான்கள் அல்ல, உமது ரத்தத்தால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். ஒன்றிணைந்து எல்லோருக்காக ஜெபிக்கிறோம். என் ஊர் மக்களுக்காக, என் சகோதர சகோதரிகளுக்காக, என்னை வெறுப்பவருக்காக, என்னை எதிர்ப்பவருக்காக, எங்களுடைய உண்மையான எதிரிகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களிடத்தில் ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்ட எல்லோருக்காய் ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு நோயாளிகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்தில் சிக்குண்டு உயிருக்கு போராட்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வெறுக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை அழிக்க நினைக்கிற அப்பா ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மனம் மாறணும், உங்க அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளணும், அவர்களுடைய குடும்பம் செழித்தோங்கணும் ஆண்டவரே. அவர்கள் வளர்ச்சி அடையணும், அவர்கள் நிறைவடையணும், அவர்கள் விடுதலை அடையணும். அதற்கு எல்லோரும் ஒன்றான மெய் தெய்வமாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவரே மெய்யான தேவன் என்று தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு தன் நாவினால் அதை அறிக்கை செய்ய கிருபை செய்வீராக.
தொடர்ந்து நடத்தும் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும். இந்த பூமியில் உள்ள எல்லா விதமான பொல்லாப்புகளையும் தேவன் விலக்கி அடித்து அப்பா, பிசாசை எங்கள் கால்களுக்கு கீழாய் போட்டு நசுக்கி இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உண்மையுள்ள இருதயத்தோடு ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு எதிராய் துரோகம் செய்து கொண்டிருந்த உம்மை சிலுவையில் அறைந்த எங்களை ஆண்டவரே நீர் மன்னித்து மீட்டெடுத்து எங்களுக்காய் ஜெபித்தீர் ஆண்டவரே. தகப்பனே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி எங்களுக்காய் ஜெபித்தீர். இன்று நாங்கள் நீதிமான்களாய் இருப்பது உமது ரத்தத்தால் தான். உம்மை சிலுவையில் அறைந்தது நாங்கள் தான் ஆண்டவரே. அப்பா, உமது முகத்தில் உமிழ்ந்தது நாங்கள் தான் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. உணர்த்தப்பட்ட இருதயத்தோடு எங்கள் பாவங்களை அறிக்கை செய்து உமது சமூகத்தில் விட்டு விடுகிறோம் ஆண்டவரே. நீர் உமது ரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரியும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். எல்லோருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்லவராகிய அன்பின் திரியேகிய திரியேக தேவனாகிய உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி அறிந்த ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்து நாங்கள் நினைத்ததையும் ஜெபிப்பதையும் எதிர்பார்ப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்த நல்ல தகப்பனே, இந்த ஜெபங்களை கேட்டு ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையை எடுக்கிறோம் அன்பின் திரியேக தேவனே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என்னுடைய முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. கன்மலை மீட்புமா இருக்கிற கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆமென்.